எங்கள் ஆளுங்க எந்த சந்தில் பூந்து போகிறான் பாருங்க. எப்படின்னா போய் வைப் பண்ணிட்டு உள்ளே போய் மீன் பிடிச்சலான்னு பார்க்குறான். ஏன்னா பாம்பு கீம்பு இருக்கு போறா. டேய் ஏன்டா இப்படியே போனாடா, அங்கே எங்கடா வயிறு நீ போகிற? நீ நீ போ, நான் பின்னாடி வரேன். பார்த்து உசாரா போடா எப்பா.
எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எதுவும் இல்லை போகிறான் பாருங்க இவன். மீன் பிடிக்க ஒரு அளவு இல்லையா? இது உள்ளே பூந்துட்டு எங்கே எங்கேயோ போகணும். போ, எப்படியோ போனோம் பாரு, அப்படியே தான் பூந்துட்டு போனோம் பாரு. போ, பார்த்து போ. சம்பூரில் பூந்து ஈத்துக்கிட்டு அப்பா முள் வேற. ஐயோ பார்த்து மோட்டில் ஏறி எப்படியோ இறங்கி எட்டு இறங்கிட்டான் அந்தாண்ட. அடுத்த பள்ளத்துல இருந்தாண்ட இறங்குவான்னு நினைக்கிறேன். எங்கே போனான்? வாழை காணாமே. பார்த்து ஐயோயோ அவன் செருப்பு போடாமல் இருக்க வைக்கல. சரி கொடி வேறு கால் மாட்டிச்சு. தண்ணியில் இறங்கிட்டானா? ஐயோ இது உள்ளே பூந்து போனாவன். பார்த்து போ. அப்படியே தண்ணி உள்ள தான் பூந்து போயிடறான் போ. பண்ணி நீர் நான் எடுத்துறேன். பண்ணி கீஞ்சு போச்சு.
எருமாடு பையா.
எப்படி வைப் பண்ணிட்டு போறான் பாருங்க. காட்டு வாசி மாரி போறான் பாருங்க அம்மான்னு. எப்பா எவ்வளோ சம்பு இதில். டேய் வெங்கடேசா, ஒரு மனசாட்சி இல்லைடா உனக்கு. டேய் அடப்பாவி, எதில் எடுத்து தான் விட்டு வச்சுறான் பாருங்க. ஐயோ அப்பா. ஏய் ஏன் அப்படியே போனா என்னடா ஒரு ம எங்கடா எடுத்து அந்த விட்டுரு சாவடிக்கிறவன்? அடப்பாவி, இட்டு மட்டும் வரும் போல தண்ணி. இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியாதுங்க. தண்ணியில் மூழ்ந்து வாரிட்டு போகணும் போலுக்கு.
டீம் ஆளுங்கெல்லாம் அப்படியே மாற்றி மாற்றி ஈத்திக்கிட்டே இருக்காங்க மத்தியான டைமில். மூணு பேர் தூண்டி போட்டுக்கிறீங்க, யார் இழுக்கிறீங்கன்னு போங்க.
நாலு துணி எடுக்குது கீழே.
நாலா?
ஆமா.
ஓ, சூர்யா இருக்கிறான் இதில். என் தூண்டி அனாதையாக கிடக்குறா சைடில். டேய் ஐயோ ஐயோ, கொத்துதா?
கொத்து கொத்துது.
கொத்தி அதை உள்ளே ஈத்துட்டு போட்டேன்டா. அப்போ தான் நான் அதை எடுப்பேன்.
எங்க இருக்குது உன் துண்டி?
ஒரு பேர் முன்னாடி இருக்கு பாரு என் தூண்டி.
கொத்துது.
மீனே எப்படின்னா என் தூண்டில் வந்து மாட்டிக்கி. ஏய் வெங்கடேசா, கொத்துறா ஒன்று. இது ஒன்று இது இல்லையா?
என்னதுலடா அது?
இது.
ஆ கொத்து போற ஆளு லப்புக்கு லப்பு லப்புக்கு லப்புன்னு அடிக்குது பாரு. வேற ஆள் தூக்கி எங்கிட்டு அடிச்சுட்டான். ஒரு மீனை போட்டு தள்ளிட்டான்.
அது துணிலே மாட்டலடா.
எங்கேயும் இடக்கு முடுக்க மாட்டிட்டு வந்துருச்சு.
என் நரம்பல நீ உக்காந்துட்டு இருக்க, உக்காந்துரு.
பையனுக்கு ஒரு அரை மணி நேரம் போராட்டம், இந்த போராட்டம் மீன் பிடிக்கிறதுக்கு.
எம்மா நேரம் உக்காந்துருக்க நீ? உக்காந்துரு.
ஆனால் பிடிச்சி தள்ளிட்டான்.
நீ எம்மா நேரம் நீ உக்காந்துருக்கியா?
எப்படியும் ஒரு ஒன்றரை கிலோ தேத்திருப்பேடா.
நரம்பல உக்காந்துருக்க.
ஒன்றரை கிலோ தெரிஞ்சுனா நான் என்னங்க உட்காந்துக்கிறேன்.
யாருமே தூண்டிய காணா.
இல்ல அதான்.
முன்னாடி மாட்டி ஈத்துறாது. அப்படியே பையன் இந்த சூர்யா பையன் மீன் இழுக்கிறமே தமிழ்நாட்டிலே இழுக்க மாட்டான்டா பையன் யாருமே. தூண்டி உள்ள இருக்கிற மீன் மொத்தமா பிடிங்க வெளியே போயிடுச்சு நம்மளுக்கு இவன். ஏய் பாலு அட்டா சாம்பார் பாலு. நான் மாதிரி மீன் தெரியுமா துள்ளுது பாரு, தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியாது. வெங்கடேசன் தூண்டி கொத்துது, அடிச்சு லாக் பண்ணிட்டோன்னா. என் தூண்டி இப்பதான் என்ன கிட்ட வருது. என் தூண்டியே ஈத்துட்டான் ஈத்துட்டான். அடா என்ன மிஸ் ஆயிடுச்சா? நல்லா சைஸான மீன் போல இது. ஏன்னா அடிடா அட்ரா அடிச்சுட்டான் பாருங்க.
நான் என்ன பண்றது?
அடிச்சான் தூக்கணும் மீனை. இந்த மீன் தான் பிடிச்சிக்கிறேன், பெரிய மீன்.
வரத்தான் அவனுக்கு முடியாது. அவனே வேணுமே மாட்ட முடியாது.
பிள்ளையாச்சும் போய் பிடிச்சிட்டு வரது இல்லையா? எங்கிடுச்சும் உட்காந்து கிடக்குறான். ஒரு மீன் தட்டினா அதோட இருக்கிறான் கம்முன்னு. சூர்யா தான் இதுல எப்படி வெறி விரால் தூக்குறமே தூக்குறான்டா பையன். ஜிலேபி அவன் விரால் தூக்குறமே தூக்குறான். ஆனா இன்னும் விரால் கடிச்சா அவன் எது மீற தூக்குவான் அவன்? ஆ சொர மாரி தூக்குவான்ல.
கிளம்புற ஆளு கிளம்பிக்க, கிளம்புற ஆளு கிளம்பிக்க.
இந்த நாக்கு பூச்சி நோண்டுறதாங்க ரொம்ப கஷ்டமா இருக்குது. பூச்சி எப்படிலாம் பிடிச்சிட்டு வந்தா இவனை எப்படிலாம் வேஸ்ட் பண்றான்னு பாருங்க. ஒரு கிலோமீட்டர் தூரம் நோண்டினா தான் நாக்கு பூச்சி கிடைக்குது. ஆனா இவனு வெட்டி வெட்டி பாதி பாதி கீழே தள்ளுறானுவ. இவனு என்ன பண்றது? நானு ஆள் தான்டா பையன் தூக்கு தூக்குன்னு தூக்குறான். பாலுக்கு ஏதோ அதிர்ஷ்டம் இருக்குது, அதான் இன்னைக்கு வெட்டு வெட்டு வெட்டுறான். ஒரு ஆள் தொப்பி போட்டு வந்தனாலயா
இங்க வா, இங்க வா. இது எங்க மீன் மாட்டுது மட்டும் பாருவா.
எங்க மாட்டுது?
டேய், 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 கொஞ்ச நேரம் கம்முனு இரு.
எங்க ஏய் சம்பந்தெல்லாம் மாட்டு எங்க மேய்ச்சலுக்கு போகும்போது மாட்டி வந்துடுற அந்த மீன். டேய்
சா, வாயிலையும் மாட்டல, நேரா உதட்டுக்கு மேல நெத்தியில மாட்டிட்டு வந்துருக்குது.
அது வந்து சம்பந்தமே இல்லாம மாட்டிக்கிச்சு. மாட்டிச்சுடா மாட்டிச்சுடா மாட்டிச்சுடா.
அடுத்த மீன் இன்னைக்கு எங்க டீம் ஆளுங்கெல்லாம் அப்படியே மாத்தி மாத்தி ஈத்திக்கிட்டே இருக்காங்க மத்தியான டைம்ல. முன்னாடி ஒருத்தன் தூண்டி ஈத்துட்டு இருக்கிறான் பாருங்க. இவன் மீன் பிடிக்கிற பேர் தமிழ்நாட்டுல யாருமே பிடிக்க மாட்டேங்கிறாங்க. அவன் மூஞ்சி கொஞ்சம் பால்ல ஒரு பாலு, அவன் மூஞ்சி கொஞ்சம் காட்டும், திரும்ப கொஞ்சம் ஐயோ கெண்டை ஒரு பத்து கிலோ தூக்கி ஈத்துட்டு மாட்டிட்டு வர மாதிரி தான் ஈக்கிறான் அவன். ரைட் இல்லை.
பால் பையன் தூண்டி போட்டால் மட்டும் கொத்துதுங்க. நான் தூண்டி போட்டனாக்க சிவனேன்னு கிடக்குதுங்க, கொத்த மாட்டேங்குதுங்க. இந்த பையன் என்ன பண்ணுறான்னு தெரியல, மாய மந்திரம் போட்டு வச்சானா தெரியல.
மீன் வெங்கடேஷ் ரெடி பண்ணுறான். எப்படின்னா பிடிச்சிட்டோன்னா. ஆனால் எல்லாத்துக்கும் மீன் கிடைக்குதுங்க. ஆனால் வெங்கடேசன் ஒண்டி மட்டும் மீன் கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு வரும்போதே எப்படியே இடக்கு முடுக்க வந்துட்டான் நம்மளுக்கு.
அது இல்ல, நரிமுகத்துல முடிச்சு
இந்த அறிமுகத்தில் பிடிச்சி வந்துட்டாரா?
நரிமுகத்துல முடிச்சிருந்தா இல்ல பம்மி முகத்துல முடிச்சிருந்தா?
சரிங்க மாட்டி தூக்கிட்டான் வெங்கடேசன்.
மூணு இல்ல, ரெண்டே நாளைக்கு மட்டும்தான் மூணு மூணு.
வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா ஆனால் மீனை தூக்கிடுறான். எப்படியோ ஒன்று தூக்கிடுறான். வீட்டுக்கு எங்கே போகிறான் அவன்? வெயிலில் மண்டை கஞ்சாம பிரச்சனை இல்லை, இங்கே தான் பிடிச்சி உட்காந்துருப்பான் நம்மளுக்கு. வீட்டுக்கு போகும்போது தான் பையனுக்கு நிறைய கிடைக்குப்பா மீன். அடிக்கடி தூக்கிட்டே இருக்கிறான். பாலே உன் ராசியெல்லாம் இவன் ஏற்றுட்டாரா பாலே? ஏய் பால் தூக்கிறானா?
அதான் புலம்புகிறான்.
பால் தூக்கிறானா? தூக்கிடா தூக்கிடா பாலே தூக்கிடா. அட்டாங்க மிஸ் ஆயிடுச்சா.
ஒண்ணு புலம்பிட்டே உட்காந்துருப்பான் பக்கத்துல
ஏய் நல்லா தானே லாக் ஆச்சு. நீ தான் அசால்ட்டாக இருந்துட்டுவன்.
பக்கத்துல புலம்பிட்டே போறான்.
தூக்குறாண்டா தூக்குறாண்டா வெங்கடேசன் தூக்கிறான்டா. அடுத்து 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 வெங்கடேசன் ராசி. ஓ, பாருங்க நல்லா சைஸான மீனுங்க தூக்கிட்டாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிட்டான் பாருங்க. இடக்கு முடுக்க வந்து மாட்டிக்குது அவனுக்கு மட்டும்.
புலம்பிட்டே இருந்தா மனுஷனுக்கு எங்கன்னு தான் மீன் பிடிக்கணும் தோணும்.
அடுத்த மீனுக்கு வெங்கடேசன் ரெடி ஆயிட்டான். எப்படி ஆ மாட்டிச்சுங்க. இல்லைங்க ஏங்க ஐயோ லூசு பையா மீன் மாட்டிச்சு அசால்ட்டா இருக்கிறாங்க இவன்.
நான் இங்கே குச்சி ஓடிச்சிட்டு இருந்தேன்டா,
எம்மா நேரம் இழுத்துட்டு உள்ள போகுது.
குச்சி ஓடிச்சிட்டு இருந்தேன், கவனிக்கல நான். இங்கே இந்த குச்சி சேருங்க மாடி சேர்ந்து குச்சி ஓடிச்சிட்டு இருந்தேன்டா. இப்போ கொத்தலாம், கொத்தவே கொத்தாது அவசியம்.
ஆமா நீ அசால்ட்டா இருந்தேன்னா அது போயிடுச்சு. முன்னே இழுத்து இருந்தேன்னா அந்த மீனை இழுத்து இருந்திருக்கலாம்.
அதான் எங்கே போச்சு?
அட்டு அது தூடா தூக்கிட்டாங்க. அடுத்தடுத்து மீன் அப்படியே வீட்டுக்கு போறேன்னு போறான். ஆனா அடுத்தடுத்து மீன் பிடிச்சிட்டே இருக்கிறான். இவன் வீட்டுக்கு போற மாதிரி தெரியல. இல்லடா சூர்யா சூர்யா
சூர்யா சூர்யா
பாருங்க எவ்வளவு பெரிய மீன் பிடிச்சிட்டு இருக்கிறான் பாருங்க. அட்டாங்க விட்டான்டா.
பைத்தியக்காரன்.
அட போங்கடா டே.
எவ்வளோ மீன் பிடிச்சிக்கிறேன் பாருங்க.